அன்றைக்கு செய்த மீசை சாதிய அரசியல் வன்மத்தை கத்தரித்தவர் புரட்சியாளர், பெரும் மதிப்பிற்குரிய தியாகி. ஏன் தியாகின்னு சொல்றோம்னா, பதினெட்டு வயதுல சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகமும் தேசத்தின் மேல் இருந்த பற்றும் அவரை நெருக்கின காரணத்தினால சுதந்திர போராட்டத்துல பதினெட்டு வயதுல கலந்து கொண்டவர். பத்தொன்பது வயதுல ஒடுக்கப்பட்ட, யார் ஒடுக்கப்பட்டவங்க? பட்டியலின சமூகம் மட்டும் கிடையாது, யாரெல்லாம் மனிதர்களாய் பிறந்து அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிறதோ அவர்கள்தான் ஒடுக்கப்பட்டவர்கள். அப்படி ஒடுக்கப்பட்ட ஒவ்வொருவருக்காகவும் தான் எல்லையில போய் வந்து சண்டை செஞ்சவர். சும்மா நம்ம வாயில சண்டை செஞ்சவர் கிடையாது, போர்க்களத்தில் நின்று களங்கண்டவர். யாருக்காண்டி? குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்காண்டியா? பட்டியலின சமூகத்துக்காண்டியா? தேசத்தின் மேல் இருந்த அவருக்கான பற்று அவரை நெருக்கி ஏவி சுதந்திர போராட்ட தியாகியா இருந்தார். அது மட்டும் இல்லாம அப்படியே ஊருக்குள்ள வந்தவர் சமூக நீதிக்கான போராளியா, சாதிய வர்ணாச வர்ணாசிரம கட்டமைப்புல கட்டப்பட்டிருந்த சாதிய கொடுமைகளை எதிர்த்து போராடி அந்த போராளி முப்பத்தி மூணு வயதில் இந்த உலகை விட்டு போயிருக்கிறாரு. அதுக்கு காரணம் சமூக நீதி வேட்கை. இன்னைக்கு இங்க கூடியிருக்கு நம்ம எல்லாரும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்ம வரலாற நம்ம கரெக்டா பயன்படுத்தணும். வரலாற்று தலைவர்களுடைய பாதையின் பின்னால் நம்ம போகணும். இவங்க ஒன்றும் சாதி தலைவர்கள் கிடையாது, சமூக நீதி தலைவர்கள். சமூகத்தில் இருந்த பார்ப்பனிய கட்டமைப்பை உடைக்க உடைத்து கொண்டிருந்த தலைவர்கள். இன்னைக்கு நம்ம தலைவர்களும் இன்னைக்கு இங்க இருக்கிற அனைவருடைய வேலையுமே இந்த சனாதன பார்ப்பனிய கட்டமைப்பை உடைக்கிறதுக்கு தான் போராடுறாங்க. அதனால ஐயா இமானுவேல் சேகரனுடைய பாதையில் பயணிப்போம் என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.